சென்னை கொளத்தூரில் மக்கள் நீதி மையம் கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவின் சிறப்பு விருந்தினராக சென்னை மாவட்ட பொருளாளர் கபிலர் நாசர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். இவ்விழா கொளத்தூர் வடக்கு தொகுதி பொறுப்பாளர் எம். செந்தில்குமார் தலைமையில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் வடசென்னை மாவட்ட செயலாளர் பிரியதர்ஷினி, உதயபானு மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது தலைமை தாங்க கூப்பிட்டுட்டு.
இது ரெடி இங்கே கொடுத்துறோம். பைசாக்கணும் ஒன் வீக் டைம் கொடுக்குது. அது பவர் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ரீடிங் கையோட கொடுத்துறோம். மீதி சர்ஜரி இருந்தால் கேட்ராக்ட் சர்ஜரி நாங்களே கூட்டி போயிட்டு சர்ஜரி பண்ணி ஃப்ரீ. எம்என்ஐ ஹாஸ்பிட்டல் கண்டார்த்தி மெடிக்கல் நாங்களே இதை கைட் பண்ணுறோம். நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ணி நாளைக்கு மார்னிங் பண்ணிட்டு நாளைக்கு ஈவினிங் கூட்டிட்டு எல்லாமே ஃப்ரீ. கிளாஸஸ் கொடுக்குறோம், ட்ராப்ஸ் அண்ட் டேப்லெட் எல்லாமே ஃப்ரீ.
இல்லை, ஆனால் எங்கள் டான்ஸ் இல்லை இல்லை எங்கள் டான்ஸ் நல்லா இருந்தது. ஆனால் கொடுக்கல குவாலிட்டி. நான் அந்த வீடியோ காட்டுறேன். வீடியோ அருமையாக இருந்துச்சு.
நான் எங்கே பாருங்க மேடம். ரெடி ரெடி ரெடி, அப்படியே இருங்க.
லீலா நாசர், சென்னை மண்டல பொறுப்பாளர். இவங்க பிரியதர்ஷினி, கொளத்தூர் திருவிக நகர் பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளராக இருக்காங்க. இது ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா. தொடக்க விழா சார்பாக நாங்கள் வந்து இங்கே கண் சிகிச்சை முகாம் நடத்திட்டு இருக்கோம்.
எல்லாருக்கும் இது ஃப்ரீ கண் சிகிச்சை முகாம் தான். இது டெஸ்ட் பண்ணுறாங்க, ஐ டெஸ்ட் பண்ணுறாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கண்ணாடி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ப்ரொக்ரெசிவ் லென்ஸாக இருந்ததுன்னா, இல்லை கண் வேறு ஏதாவது பார்வை கோளாறுகளாக இருந்தால் அதுக்கேற்ற சிகிச்சை கொடுக்குறாங்க. மக்கள் நீதி மையம்னாலே வந்து கொள்கை என்ன கொள்கை என்னன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. கொள்கை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா மக்கள் நலன், அதுதான் எங்களுடைய மெயின் கொள்கை. மக்கள் நலன் அப்படின்னாலே வந்து வரிசையாக வந்து நீ எல்லாருக்குமே மக்கள் நலன்னா என்ன எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும். இப்போ எஜுகேஷன் ஆகட்டும், சானிடேஷன் ஆகட்டும், எல்லாம் விமன், சில்ட்ரன் எல்லாமே அது கீழே வந்துடும். ஸோ மக்கள் நலன் தான் எங்களுடைய ஒரு கேப்சூலில் போடணும்னா அதுதான் எங்களுடைய கொள்கை. ஸோ கொள்கை புத்தகம் வெளியிடுங்க. ஏன் இத்தனை கட்சிகள் இருந்தது, யாராவது போய் உங்கள் கொள்கை என்ன, நீங்கள் அந்த கொள்கையெல்லாம் வந்து நீங்கள் செயல்படுத்துறீங்களான்னு இது வரைக்கும் யாரும் கேட்டது கிடையாது. ஆனால் திரு கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து நீங்கள் உங்களோட கொள்கை என்ன கொள்கை என்ன இதைத்தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு வருஷம் ஆகியும் கேட்டுகிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து பத்து கொள்கைகளை வந்து வெளியிட்டுட்டாங்க எங்களுடைய திருநெல்வேலி மாநாட்டில். ஸோ அந்த பத்து கொள்கைகளையும் வந்து தயவு செஞ்சு ப்ரெஸ் எல்லாம் நீங்கள் வந்து வெளியிடுங்க. அதாவது ப்ரெஸ் ஆகிய நீங்கள், அதாவது பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் எங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். அது வந்து ஏன்னா மக்கள் நலன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வரோம். நாங்கள் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியோடையும் நாங்கள் கூட்டணி வைக்கலை, தனித்து வரோம். ஸோ தனித்து வர்றதுனால வந்து நான் நீங்கள் வந்து எந்த ஆதாயமுமே பார்க்காம நாங்கள் வந்து மக்கள் நலனுக்காக நாங்கள் வரோம். அதாவது இப்போ நான் வந்து இந்த அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆனால் ஒரு சுயநலத்துக்காக வந்திருக்கேன். என்ன சுயநலம்னா, எனக்கு அப்புறமா என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அரசியல் அமைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு பொறுப்புடனையும் தான் நான் இது உள்ளே வந்திருக்கிறேன். அதே மாதிரி தான் எங்கள் கட்சியில் இருக்க எல்லாருமே வந்து எல்லாரும் பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, பதவியில் இருக்கிறவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஆதங்கத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ கமல் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஏன் இதுக்கு வரணும்? இனிமேல் தானே அவர் சம்பாதிக்கணும். அவர் எப்போவுமே வந்து கரெக்டாக இருந்திருக்கிறாரு. இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் நாசரை எடுத்துக்கிட்டா கூட நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு இதுலேயும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ நாங்கள்லாம் வந்து க்ளீன் ஹேண்ட்ஸு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். ஸோ மக்களாகிய நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்களை பற்றி நிறைய எழுதணும். ஏன்னா எல்லா பத்திரிகைகளையும் பார்த்தீங்கன்னா இருட்டடிப்பு செய்கிறாங்க. நாங்கள் செய்கிற எந்த நல்லதுமே வெளியில் வரமாட்டேங்குது. சின்னதாக ஒரு ஐ கேம்ப் போட்டால் அதை நீங்கள் நாலு பேர் வந்து கவர் பண்ணுறீங்க. இதுவே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு பெரிய பத்திரிகையில் வந்து எதுவுமே சொல்கிறதே கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட எங்களை கொண்டு போய் சேருங்க. அதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை வந்து வேண்டுகோளை விட இது உங்கள் நலனுக்காக நான் சொல்கிறேன். ஆமாம், உங்களோட கடமையும் கூட.